ஆயில் சேர்த்து கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்துட்டு வடகம் கொஞ்சம் சேர்த்து காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி போட்டு தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு பல் போட்டிருக்கேன். சுண்டைக்காய் பாருங்கள், நல்லா நசுக்கி தண்ணியில் நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துருக்கேன். வதங்கி வரட்டும். சுண்டைக்காய் பருப்பு சாம்பார் செய்யலாம் வாங்க. ஒரு தக்காளி சேர்த்து பருப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச், கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசம், வித்தியாசமாக இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக சுண்டைக்காய் வெந்து வரட்டும். காய் சாஃப்டாக வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். 2 in 1 மாதிரி இதை அப்படியே கொஞ்சம் சுண்டை வச்சிருந்தோமா கூட நம்ம வத்த குழம்பு மாதிரி கூட வச்சுக்கலாம். போதும். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். காய் வெந்துருச்சு. நம்ம இதில் வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவு போதும். நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மேலேயே கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி விடலாம். எங்கிட்ட அது இல்லை. சுண்டக்காய் பருப்பு சாம்பார். இன்னும் தேங்காய் கொஞ்சம் திருவி போட்டுக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா கொதித்து வந்துருச்சு. பருப்பு சாம்பார் ரெடி ஆயிருச்சு. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுண்டக்காய் பருப்பு சாம்பார், வெள்ளை சாதம், சுண்டக்காய் பருப்பு சாம்பார் ready. Thank you to all. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.